Hi friends, welcome to Nithi Veedu channel. இதுதான் எங்கள் ஊர் சிவன் கோவில். இங்கே துர்க்கை அம்மன் இருக்குது, முருகன் இருக்குது. இதான் படித்துறை விநாயகர். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ அந்த குளத்துல தண்ணி நிறையா இருக்கும். ஆடி பதினெட்டுக்கு ஆடி வெள்ளிக்கு சாமி கும்பிட வருவோம். இப்போ தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. பார்க்கலாம் சொல்லி போனேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு ரீசெண்டாக கும்பாபிஷேகம் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டுட்டு, இது வந்து ஃப்ரைடே ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கு. கோயிலுக்கே போக முடியல. தம்பியெல்லாம் ஆறு மணிக்கு வருவாங்க, அப்புறம் அஞ்சரைக்கு வர்றாங்க. அதனால் கோயிலுக்கு போக முடியல. அப்புறம் டியூஷன் போக அனுப்பணும். அதனால் இன்றைக்கி நான் ஃபோர் ஓ கிளாக்கே கிளம்பி போயிட்டேன். ஈவினிங் டைம்னால அந்த டயத்தில் கூட்டமே இல்லை. ஒன் ஹவர் கழிச்சு கூட்டம் அதிகமாக இருக்கும். சனீஸ்வரருக்கும் விளக்கு போட்டாச்சு. இதுதான் சிவன். அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. என் பெரிய பையனுக்கு வந்து லெவன்த்து படிக்கிறாப்புல. அவனுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மெயின் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். லெவன்த்து டுவெல்த்து மட்டும் அஞ்சரைக்கு தான் விடுவாங்க, ஆறு மணி ஆயிரும். எங்கள் கந்தர்வக்கோட்டையிலேருந்து ஸ்கூலுக்கு போக ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊர் பேர் கொத்தகம். சூப்பராக இருக்குது, சின்ன ஊர் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் குளம். குளத்துக்கு பக்கத்தில் கோவில்லாம் இருக்குது. மெயின் ரோட்டு வழியாக போகலாம். நான் அந்த எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் பிடிக்கும், அதனால இந்த வழியாக போகிறது. ஸ்கூல் விட்டுட்டாங்க நாலரை மணிக்கெலாம் அந்த பசங்களுக்கு. லெவன்த்து டுவெல்த்துக்கு மட்டும் கிளாஸ் நடந்துகிட்டு இருந்தது. ஸ்கூலுக்குள்ளே போயாச்சு.
ஸ்கூல் பாருங்கள். தம்பி பார்க்கலான்ட்டு போயிட்டு இருந்தான், எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாப்புல. அப்புறம் நான் வந்துட்டோம். அந்த பிறகு கோழியெல்லாம் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க இற கேட்டு. Thank you friends.